ஏறுமயில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், நீங்கா துயரம் போம், நல்ல குணம் அதிக மாமருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியை கை தொழுது காண். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறு படையப்பனுக்கு அரோகரா. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் கந்தசாமி தெய்வத்துக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, பழமுதிர் சோலை முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவே வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குலமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலன் நித்தம் வருக. சிரகிரி வேலவ சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவச ரரரரரர ரிகண பவசரி ரி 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 வினபவ சரவண வீராணமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரவணப வருக வருக. அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தெனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளியவும் குண்டலியாம் சிங் உகந்தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணி சுட்டியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழங்காலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்கும் செககண செககண செகக செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலூர் விந்து முந்து விந்து. என்றனையாளும் வீரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமருள் உதவும் லாலா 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 வேஷம் லா லீலா லீலா வினோதனம்.